நம்ம Mano Carsல பார்த்தீங்கன்னா ஒரு Alto K ten single owner கண்டிஷனில் லோ கிலோமீட்டர் ஒன்று வண்டி தான் கொண்டு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சில்கி சில்வர் கலரில் சும்மா சூப்பராக இருக்குங்க. வண்டியோட பாடி லைன்லாம் பாருங்க, நல்ல ஒரு ஜம்முன்னு இருக்குது. எந்த வித டென்ட் ஸ்கிராச் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. அப்படியே வண்டியோட இன்டீரியர்லாம் பார்க்கலாங்க. இன்டீரியருமே சீட் கவர்ஸ்லாம் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஜி சோனிக் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டியில் பவர் ஸ்டேரிங்கு, ஏசி நல்லா கூலிங்காக இருக்குங்க. ஃப்ரண்ட் ரெண்டுமே பவர் விண்டோஸ் வந்துருங்க, தனித்தனி சுவிட்சோட வந்துருங்க. அப்படியே வண்டி பின்னாடி சீட்டுமே பார்த்துடலாங்க. பின்னாடி சீட்டுமே நீட்டாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி. எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. எல்லாமே ரெண்டு ஓனர் மூணு ஓனர் தான் அதிகமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஆல்டோ கேட்டனில் விஎக்ஸ்ஐ மாடல். பாடி லைன்ல பாருங்க, பெருசாக மேஜராக எந்த வித டென்ட்டுமே இல்லை. நீட்டாக ஸ்க்ராட்ச் இல்லாமல் வண்டி தெளிவாக இருக்குங்க. டயர் கண்டிஷனுமே பாருங்க, நாலு டயருமே எபோ உங்களுக்கு எழுபது பர்சன்டேஜ் இருக்குங்க. தாராளமாக ஓட்டிக்கலாம், எந்த வேலையும் செய்ய தேவையில்லைங்க. டோர்ஸு ஹேண்டிலு எல்லாமே பாருங்க, மிரர் எதுவுமே ஒரு ஸ்க்ராட்ச் இல்லாமல் நீட்டாக தெளிவாக இருக்குதுங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்துடலாங்க. அடுத்து வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்துக்கோங்க. எந்த வித ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி இல்லாமல் வண்டி எந்த வித அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் தெளிவாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக. வண்டி இன்ஜின் பெட்லேருந்து எல்லாமே புதுசு, பேட்டரி புதுசுங்க. பெட்ரோல் இன்ஜினுங்கனால ஆயில் ஸ்மோக்லாம் உங்களுக்கு அடிக்காது. எதுக்கும் நான் அதையும் நான் காட்டிடுறேங்க. தெளிவாக பார்த்துட்டு வாங்க, எங்கேருந்து வந்தாலும் சரி தெளிவாக பார்த்துக்குங்க. பக்கா கண்டிஷனில் வச்சுருக்காங்க. நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். லோ பட்ஜெட்டில் வந்துட்டு உங்களுக்கு இந்த அளவுக்கு குவாலிட்டியாக வண்டியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கம்மி தாங்க. வண்டி பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வெறும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க இப்போ வரைக்குமே. இந்த ஆல்டோ கேட்டன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துட்டுங்க. வண்டி ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம், வண்டியோட இன்டீரியர் அவுட்ரு எல்லாமே பார்த்துட்டோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு model single owner Alto K ten விஎக்ஸ்ஐங்க. A C power steering, front ரெண்டு பவர் விண்டோஸு, மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். வண்டி வெறும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அது சர்வீஸ் ரெக்கார்டோட மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த வித ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லை. ஒரு லோ பட்ஜெட்டில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபேமிலியோட கரெக்டாக வெளியே போயிட்டு வர்றதுக்கு எந்த வித வேலையும் வைக்காம செலவு ரொம்ப கம்மியாக இருக்கும்னா மாருதி வண்டி பெஸ்ட்டுங்க. அதில் ஆல்டோ கேட்டன்னா இன்னும் கொஞ்சம் பவராக இருக்கும், வண்டி நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். உங்கள் பேங்க் ப்ரொஃபைல் எல்லாம் சிபில் ஸ்கோர் எல்லாம் பக்காவாக வச்சுருந்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் கட்டினீங்கன்னா போதும். பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோங்க. இன்ட்ரெஸ்ட்டுமே ரொம்ப கம்மியாக தான் பண்ணி கொடுப்போம். அதனால நீங்கள் தைரியமாக பக்காவான ஒரு வண்டி வேணும்னா நம்ம Mano Carsஐ கான்டாக்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் என்னோட மொபைல் நம்பர் கொடுக்குறேங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நல்ல நல்ல வண்டி உங்களுக்கு அப்டேட்டில் வந்துட்டே இருக்குங்க. Thanks for வாட்சிங்.